அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனாகிய ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று சாமுவேலின் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். ஆம் பிரியமானவர்களே, உடைக்கப்பட்ட நிலைமையில் காணப்படுகிறீர்களா? உங்கள் நம்பிக்கையெல்லாம் பொய்த்து போனது போல காணப்படுகிறதா? தோல்வி என்கிற நிலைமை உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வந்து விட்டதா? எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையை இழந்து போய்விட்டீர்களா? நீங்கள் நம்பின யாவரும் உங்களுக்கு எதிராய் மாறிவிட்டார்களா? சோர்ந்து போய்விட்டீர்களா? உங்களுக்கு தான் இந்த காலை வேளையில ஆண்டவர் பேசுகிறார். உடைக்கப்பட்ட நேரங்களில் நம்மை உருவாக்குகிற தேவன் அவரே. நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே நமக்கு தஞ்சமாய் இருக்கிறார். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது, கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று சங்கீதக்காரன் எழுதி வைத்திருக்கிறார். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்று தாவீதின் மூலமாக ஆண்டவர் தம்முடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆறுதலை நமக்கு கொடுக்க அவர் வாஞ்சையுள்ளவராயிருக்கிறார். இந்த காலை வேளையில உடைக்கப்பட்டதை உருவாக்குகிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். அவர் தோல்வியை ஜெயமாய் மாற்றுகிற தேவன், தள்ளப்பட்டவனையும் சேர்த்து கொள்ளுகிறவர், கெட்டுப்போனதையும் ரட்சித்து வேறே புதிய வண்ணமாய் உருவாக்குகிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். உங்களுக்கு ஒரு தீர்வு இருக்கிறது. நீங்கள் கண்ணீரோடும் வேதனையோடும் துக்கத்தோடும் இருப்பது ஆண்டவருக்கு பிரியமில்லை. மாறாக களிப்போடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வெளிச்சத்திலே நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அநேகர் தங்கள் வாழ்க்கையிலே நெருக்கங்கள் வரும்பொழுது, வேதனைகள் வரும்பொழுது, நான் இப்படி இருக்கிறேன், நான் வேதனையோடு இருக்கிறேன், நான் கண்ணீரோடு இருக்கிறேன் என்று சொல்லி சுய பரிதாபத்திற்குள்ளாக தங்களை வைத்துக் கொள்ளுவார்களே தவிர அதிலிருந்து வெளியே வருவதற்கு முயற்சி எடுப்பது இல்லை. கேட்ட வசனத்தில் தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவனோடு கூட இருந்தவர்கள் எல்லாம் அவனுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். எல்லோரும் அவனை கொல்லும்படி தங்கள் கைகளில் கற்களை எடுத்துக்கொண்டார்கள். கிட்டத்தட்ட அங்கு அறுநூறு பேர் இருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். அதோடு கூட தனக்கு வழி காட்டப் போகிற, தன் வாழ்க்கையை வெளிச்சத்துக்குள்ளாய் கொண்டு போக போகிற ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி முறையிட்டானாம். ஆம் பிரியமானவர்களே, தீர்வு இருக்கிற இடத்திற்கு நாம் கடந்து போக வேண்டும். உங்களுக்கும் எனக்கும் ஒரு அடைக்கல பட்டணம் இருக்கிறது, அங்கே கடந்து செல்லுவோம். அன்னாள் ஒவ்வொரு முறை ஆலயத்துக்கு வரும் பொழுதும் அழுது கொண்டே இருந்தாளாம். அவளை ஆறுதல் படுத்த ஒருவராலும் முடியவில்லை. ஆனால் ஒரு நாள் ஆறுதல் படுத்தக்கூடிய இடத்திற்கு அவள் கடந்து போகிறார். ஆம், தேவ சந்நிதிக்கு கடந்து போய் தன்னுடைய இருதயத்தை எல்லாம் ஊற்றி ஜெபிக்கிறாள். ஆண்டவர் உடைக்கப்பட்ட அவளுடைய நிலைமையை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை அவளுடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறார். உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய தீர்வு இருக்கிறது. தீர்வு கொடுக்கிற இடம் இருக்கிறது. விடுதலை பண்ணுகிற இடம் இருக்கிறது. அதுதான் தேவ சமூகம். இன்றைக்கு உங்கள் காரியங்களை எல்லாம் அவருடைய பாதத்தில் வைக்க ஆயத்தமாகி விட்டீர்களா? நீங்களே சுமக்க வேண்டியதில்லை. உங்கள் வேதனைகளை, துக்கங்களை, துயரங்களை அவர் பாதத்தில் வைத்து விடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு விடியல் உண்டு. ஆம், உங்கள் விடிவு காலம் நெருங்குகிறது. உங்கள் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கப் போகிறது. ஏனென்றால் நீங்கள் உங்களை விடுதலையாக்குகிற தேவனை அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். அவரிடத்திலே கடந்து செல்லுங்கள். கட்டாயம் இன்று ஒரு மறுவாழ்வை தேவன் உங்களுக்கு கட்டளையிட்டு உங்களை பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உடைக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை, கண்ணீரோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை இன்று அவர்கள் வாழ்க்கையை உமக்கு சித்தமான விதத்திலே மகிமையுள்ள சாட்சியாய் மாற்றப் போகிறீர். அதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அவர்களுக்கு உம்மிடத்தில் விடுதலை உண்டு என்கிற மிகப்பெரிய சத்தியத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையிலே புதிய வெளிச்சத்தை காண இந்த நாளில் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்களுக்கு விடுதலையை நிச்சயம் கொடுப்பார். ஆமேன்.